Tamil cine cafe அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். சினிமா துறையில் ஐம்பது ஆண்டுகளாக இன்றும் நீடித்து புகழுடன் இருக்கும் நடிகை ஜெயசுதா தமிழ், தெலுங்கு மற்ற மொழிகளில் நடித்து வருகிறார். இதுவரை முன்னூற்றி ஐம்பது படங்களுக்கு மேலும் நடித்துள்ளார். நடிகர் கமலஹாசனுடன் தனக்கு ஏற்பட்ட சினிமா அனுபவங்களையும் மற்ற அனுபவங்களையும் பகிர்ந்துள்ளார். ஜெயசுதா அவர்கள் என்ன சொல்றாங்க, வாங்க இந்த வீடியோக்குள்ள போவோம், நீங்களும் தெரிஞ்சுக்குங்க.
ஜெயசுதா கூறும்போது, அந்த காலத்தில் பாலச்சந்தர் இயக்கிய பல படங்களில் கமலஹாசனும் நானும் இணைந்து நடித்தோம். கமலஹாசன் மிக சிறந்த பாடகர். அவருடன் சேர்ந்து நானும் பாடல்கள் பாடியிருக்கிறேன். மேடைகளிலும் இணைந்து பாடல்கள் பாடியிருக்கிறோம் என்றார். ஒரு நிருபர் குறுக்கிட்டு, இளம் வயதில் கமலஹாசனுடன் நீங்கள் காதலில் விழுந்தது உண்மையா? நீங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்திருந்தீர்களா என்று கேள்வி எழுப்பினார். இதுக்கு பதிலளித்து ஜெயசுதா கூறும்போது, நிறைய பேர் பழைய சங்கதிகளை இப்போது கேட்கிறார்கள். அந்த காலத்தில் படங்களில் நாங்கள் இருவரும் பொருத்தமான ஜோடி என்று பலர் சொல்வார்கள். அதனால் நாங்கள் திருமணம் செய்து கொண்டால் நன்றாக இருக்கும் என்று கூட பேசினார்கள். இப்போது இத்தனை ஆண்டுகள் கழித்து எனக்கும் சரி அவருக்கும் சரி திருமண வயதில் குழந்தைகள் இருக்கிறார்கள். எனவே அத்தகைய கேள்வி அவசியமற்றது என்றார்.